நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு ஜாதகத்துல ஜென்ம நட்சத்திரத்தின் அதிபதி, அதாவது நீங்க என்ன இருப்பு திசைன்னு போடுவாங்க அல்லவா, ஜனனகால இருப்பு திசைன்னு போடுவாங்க. அவர் தான் அந்த திசை, அந்த திசை யார் நடத்துறாரோ அவர் தான் உங்க நட்சத்திர அதிபதி. உங்களுடைய நட்சத்திரத்தினுடைய அதிபதி யாராக இருந்தாலும் அவரு லக்னத்திற்கு அட்டமாதிபதியாகவே இருந்துட்டு போறாருங்க, அதை பத்தி கவலை இல்லை. அவர் லக்னத்திற்கு அட்டமாதிபதியா இருக்கட்டும், பாதகாதிபதியா இருக்கட்டும், உம் லக்ன பாவியா யாரு வேணாலும் இருக்கும், இல்லை சூப்பரா இருக்கட்டும், யாராக இருந்தாலும் அவர் உங்களுக்கு நன்மை மட்டும்தான் செய்வாருங்க, தீமை செய்ய மாட்டார். அவரு சில இடங்கள்ல வந்து உங்களை கண்டிச்சோ இல்லை அடிச்சோ இல்லை பா சில பாதங்களையோ சில தண்டிச்சு கூட்டியிருந்தா கூட உங்க நன்மைக்காக மட்டும்தான் இருக்கும், உங்களை கைவிட மாட்டாருங்க அவரு. அவருக்குரிய தெய்வத்தை வழிபடுங்க. சூரியன்னா சிவபெருமான வழிபடுங்க, சந்திரன்னா அம்பிகை வழிபடுங்க, செவ்வாய்னா முருகப்பெருமான வழிபடுங்க, புதன்னா மகாவிஷ்ணு வழிபடுங்க, குரு அப்படின்னா பிரம்மா குருமாருடைய ஆசீர்வாதம், முருகப்பெருமான் சுவாமிமலை திருச்செந்தூர் முருகப்பெருமானை வழிபடுங்க, சுக்கிரன்னா மகாலட்சுமி தாயார் வழிபடுங்க, சனி பகவானா காலபைரவரையும் சிவபெருமானை வழிபடுங்க. இப்படி ராகு பகவான் அப்படின்னா துர்க்கை வழிபடுங்க, சண்டிகேஸ்வரி வழிபடுங்க, கேது பகவானா விநாயகப் பெருமானை வழிபடுங்க. இப்படி ஜென்ம நட்சத்திர அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் நமக்கு நன்மை மட்டுமே செய்வார். அவர்கள் அவர் வந்து உங்களுக்கு பாவி, பகை பெற்றார், நீசம் பெற்றார், பல கடு எல்லாரும் கைவிட்டா கூட அவர் உங்களை காப்பாற்றுவாருங்க. ஏன்னா சென்ற பிறவியில் இறப்பை கொடுத்த திசாநாதனை இந்த பிறவியில் பிறப்பை கொடுக்கின்றான். சென்ற பிறவியில் உங்களை கூட்டிட்டு போனவுடனே இந்த பிறவியில் என்ன திசையில நீங்க இருந்தீங்களோ அந்த திசா புத்தியே மீண்டும் உங்களுடைய கர்மா தொடங்குவதற்கு பிறப்புக்கு கூட்டு வந்துள்ளது. உங்களை கைப்பிடிச்சு கூட்டிட்டு வந்த கிரகம் பூமிக்கு உங்க ஆத்மாவை கைப்பிடித்து ஒரு உடம்பை கொடுத்து உருவம் கொடுத்து தாயினுடைய கற்பத்தில் உங்களை தக்க வைத்து கூட்டிட்டு வந்த கிரகம் கட்டாயம் அவர்கள தேவர்களுங்க. நவக்கிரகங்கள் அனைவரும் தேவர்கள், இறையருள் பெற்றவர்கள், தர்மத்தின்படி வாழ்பவர்கள். ஒருபோதும் நம்மளை கைவிட மாட்டாங்க. நமக்கு சில அடி போட்டா கூட நன்மைக்காக மட்டுமே இருக்கும், நம்மளை கெடுக்கவே மாட்டாங்க. அவன் கடைசியில் நமக்கு நம்ம சாப்பிட்ற அன்னத்தை பசியோடு கிடந்தா இந்த ஆடான சாப்பிட்டு போடுறவங்களே அந்த ஜென்ம நட்சத்திராதிபதி தான். அவங்கள வழிபடுங்க, சிறப்புடன் வாழ்க.